ஆ வணக்கம். Buy sell properties. அருமையான ஒரு ஃப்ளாட் வந்திருக்கு. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அனந்தன் நகர் V I P Garden பக்கத்தில் ஒரு ஃப்ளாட் ஒன்று வந்திருக்கு. அது மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா தெரியும், காரெல்லாம் போயிட்டுருக்கு. ஒரு பெரிய வீடு இருக்குது. இதுதான் பாதை. ஃபுல்லாக வீடுகள் இருக்குது. மூணு சென்டு. இந்த இடம்தான் மூணு சென்டு. அதுக்கு அங்கே உள்ள இடம்லாம் போயிட்டு மூணு சென்டு. சென்டுக்கு பதினோரு லட்சம் வச்சு சொல்கிறாங்க. நல்ல இடம், நல்ல ஃப்ளாட்டு. யாருக்காவது இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.